அனைவருக்கும் வணக்கம். சிவன் பார்வதி தம்பதியருக்குள்ள ஆசையை உருவாக்க சொல்லி தேவர்கள் கொடுத்த வேண்டுகோளை ஏற்க மறுத்த மன்மதனோ குழப்பத்தில் ஆழ்ந்தான். தேவர்களுடைய கஷ்டங்கள்ல இருந்து அவர்களை விடுவிக்கணும், ஆனா சிவபெருமானுக்கு போய் நம்மளால ஆசையை உருவாக்க முடியுமா அப்படின்னு அவன் குழம்பி தவிச்சுக்கிட்டு இருந்தப்போ பிரம்மதேவர் மன்மதனை நோக்கி, ஒருவன் கஷ்டத்தில் இருக்கிறான்னு நமக்கு தெரியும் போது அவன் கேட்காமலேயே உதவி செய்பவன் உத்தமன், அவன் கேட்ட பிறகு உதவி செய்பவன் மத்திமன், அவன் கேட்டும் உதவி செய்யாமல் இருப்பவன் அதமன். நீ அதமனா? இவ்வளவு பேரும் வந்து உன்கிட்ட கேக்குறோம், நீயும் எங்களுள் ஒருவன் தானே? தேவர்கள் படும் கஷ்டத்தை பார்த்து அவங்களுக்கு உதவி செய்யணும்னு உனக்கு தோணலையா? நீ எங்களுக்கு உதவி செய்ய மறுத்தா நானே உன்னை அழிச்சிடுவேன் அப்படின்னு பிரம்மதேவர் மன்மதனை நோக்கி மிரட்டுறாரு. இதை கேட்டு அஞ்சிய மன்மதனோ, ஆக ஒண்ணு சிவபெருமானுக்கு ஆசையை தூண்ட போய் சிவபெருமானால நம்மளுடைய சாவு ஏற்படணும், அப்படி இல்லைன்னா பிரம்மதேவர் நம்மளை அழிச்சுடுவார். ஆக மொத்தம் நமக்கு சாவுன்றது உறுதியாயிடுச்சு. அதை யார் மூலமா எப்படி நடக்க போகுதுன்றது மட்டும்தான் இப்ப யோசிக்கணும் அப்படின்னு மன்மதன் யோசிச்சுக்கிட்டு இருந்தான். நாட்டுக்காக நாட்டு எல்லையில ராணுவ வீரர்கள் போராடி வீர மரணம் அடைவதும் மரணம்தான். கெட்ட பழக்க வழக்கங்கள்னால நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்பட்டு இறந்து போறதும் மரணம்தான். இதுல எது சிறந்தது, எது போற்றத்தக்கது? அதே போலதான் மன்மதனும் சிந்திச்சான். தன்னிடம் உதவி கேட்டு வந்த ஒருவருக்கு உதவி செய்ய மறுத்ததுனால அழிஞ்சு போனா அப்படின்ற பேரை விட, தன்னிடம் உதவி கேட்டு வந்தவருக்கு தன்னுடைய உயிரே போகும் என்று தெரிஞ்சும் துணிஞ்சு உதவி செஞ்சு அதனால உயிரை விட்டான் மன்மதன் அப்படிங்கிற பேரே எனக்கு வரட்டும்னு துணிஞ்சு கிளம்புனா சிவபெருமான் இருக்கக்கூடிய கைலாயத்தை நோக்கி. இந்த உரையாடல்களை கேட்டுக்கிட்டு இருந்த மன்மதனோட மனைவியான ரதி தேவி நானும் வரேன்னு சொன்னாங்க. உலகத்திலேயே போர் முனைக்கு தன்னுடைய மனைவியையும் அழைச்சிக்கிட்டு போன ஒரே ஆளு நம்ம மன்மதன் தாங்க. மன்மதனும் ரதி தேவியும் கைலாயத்தை நோக்கி புறப்பட்டாங்க. அப்பாடா, எப்படியோ சிவபெருமானுக்கு ஆசை உருவானா சரி, நமக்கு உபாயம் அளிக்கிற சிவபெருமானை நிகர்த்த ஒரு சக்தி பிறந்தா சரின்னு தேவர்களும் தற்காலிகமான நிம்மதி அடையிறாங்க. மன்மதனும் ரதிதேவியும் கைலாயத்தை அடைஞ்சாங்க. அங்க வழக்கம் போல சின்முத்திரையை காட்டி சனகசனாதி முனிவர்களும் பூதகணங்களும் புடைசூழ சிவபெருமானும் தவத்துல இருக்கிறாரு. பார்வதி தேவி சிவபெருமானுக்கு சேவைகள் செஞ்சிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம என்ன செய்யறதுன்னு பதட்டம் அடைஞ்ச மன்மதனும் பொறுமையா அவனோட கரும்பு வில்லுல மலர் அம்புகளை தொடுத்து சிவபெருமானை நோக்கி குறி வச்சான்.
பிறகு என்ன நடந்தது? மலர் அம்புகள் சிவபெருமானை தீண்டியதா? சிவபெருமானுக்கு ஆசை பிறந்ததா? சூரபத்மனை அழிக்கிற சக்தி உருவானதா? கதை தொடரும். தொடர்ந்து எல்லாரும் கேளுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.